கார்த்திக் தீபா சீரியலில் மார்ச் 18க்கான எபிசோடு தாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. நம்ம கார்த்தி வந்து என்ன பண்ணுறாருன்னா, தர்மலிங்கத்தை கூட்டிகிட்டு போய் அந்த கெஸ்ட் ஹவுஸில் விடுறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, தம்பி எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு வந்தபோதே ஐஸ்வர்யா நேரடியாகவே இப்படி பேசுகிறாங்களே. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, அதான் அம்மா வந்து சப்போர்ட் பண்ணாங்கல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் கேட்டுட்டு ஜானகியும் சரி தம்பி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் நீங்கள் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்ல, அதுக்கு தர்மலிங்கமும் சரி தம்பி நாங்கள் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கப்பா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இந்த வீட்டில் தங்குங்க, உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி வேணுமோ அதை எல்லாத்தையுமே நான் கார்த்திக் சார்கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், தயவு செஞ்சு நீங்கள் எந்த கூச்சமும் படாமல் இங்கே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க தீபா அவங்க அப்பா கிட்ட. அதுக்கு தர்மலிங்கம் சொல்கிறாரு, சரிம்மா என் பெரிய பிள்ளை வந்ததோட கண்டிப்பாக நான் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அண்ணன் வந்ததோட நீங்கள் கிளம்பலாம், அது வரைக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இருக்கணும், அது வரைக்கும் என்னெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் வேணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அதுக்கு தர்மலிங்கம் சொல்கிறாரு, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததுக்கும் இந்த மாதிரி ஒரு மருமகன் கிடச்சதுக்கும் நான் கொடுத்து வச்சுருக்கணும், எனக்கு எல்லா கெட்டதுலையும் உதவி பண்ணுறதை நினச்சி பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு தர்மலிங்கம் சொல்கிறாரு. இப்போ கார்த்தி சொல்கிறாரு, நீங்கள் எப்போவுமே என்ன மகனை தானே பார்க்குறீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு. அதுக்கப்புறமா அபிராமி நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி உடனே கிளம்பி வீட்டுக்கு போகிறாரு. அதுக்கப்புறமா தீபா சொல்கிறாங்க, அப்பா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில நான் கோவிலுக்கு போய்ட்டு வரப்பா விளக்கு போட்டுட்டு அப்படின்னு. தர்மலிங்கமும் சரிம்மா நீ கோவிலில் விளக்கு போட்டுட்டு வா அப்படின்னு சொல்ல, தீபாவும் சரிப்பா நான் போயிட்டு வரப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரியையும் அபிராமியையும் காமிக்கிறாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அந்த அபிராமிக்கு என்ன திமிரு இருந்திருந்தா உன் மேலே கையை வச்சிருப்பா அப்படின்னு. நான் இருக்கும்போதே இப்படி பண்ணுறாங்கன்னா நான் இல்லாத போது இந்த வீட்டில் உன்னை அடிமை மாதிரி அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாம்மா நீ இருந்ததுனால என்னை அடித்ததோட விட்டுட்டா, நீ இல்லைன்னா என்னைய பொட்டி படுக்கையோட வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, விடக்கூடாது ஐஸ்வர்யா, அவள் நம்மளை அவமானப்படுத்திட்டா, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, அவள் மேலே மாமியார் கொடுமை கேஸு போட்டுடலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா நீ கொஞ்சம் முட்டாள்தனமாக பேசாத, இப்போ மட்டும் நம்ம கேஸ் போட்டோம்னா அவ்வளோதான், எதுவுமே நமக்கு கிடைக்காது அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறத கேட்டுட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, உனக்காக தான் நான் அமைதியாக இருக்கேன், இங்கே பாரு, இதுக்கப்புறம் அந்த அபிராமி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் போலீஸ் கேஸ் கொடுத்துருவேன், எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம், எவ்வளோ ஒருத்தி பிச்சைக்கார குடும்பத்தை கூட்டிகிட்டு வருவா, என் பொண்ணு வந்து கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறா, அதை வந்து அந்த அபிராமி திட்டுறாளா, விடவே கூடாது, அந்த தீபா வந்து இந்த எத்தனை நாள் இந்த வீட்டில் ஆட்டம் போடுறான்னு நானும் பார்த்துட்றேன் அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அவசரப்பட்டு நீ முடிவெடுத்துறாதம்மா, ஏற்கனவே அந்த கார்த்தி வந்து பண்ண தப்பை கண்டுபிடிச்சி போலீஸ் வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டான், மறுபடியும் நீ ஏதாவது தப்பு பண்ணுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவன் பொட்டி பொடிக்கோட வீட்டை விட்டே விரட்டி விட்டுருவான். இதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாண்டி ஐஸ்வர்யா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நான் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்.
அதுக்கு ஐஸ்வர்யாவும் சரிம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா என் வீட்டுக்கார் வேறு என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியலை, அது வேறு எனக்கு பயமாக இருக்குது. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத ஐஸ்வர்யா அப்படின்னு. நீ முழுகாமல் இருக்க, அதனால் உன்னோட புருஷன் திட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அவனுக்கு அவன் அம்மா தான் முக்கியம், என்னை திட்டுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அருணை காமிக்கிறாங்க. அருண் நேராக வீட்டுக்கு வர்றாரு. அருணை வந்து கார்த்திக் பார்க்குறாரு. அப்போ கார்த்திக் வந்து சோகமாக இருக்கிறத அருண் பார்த்துட்டு, கார்த்திக் என்னாச்சு, ஏன் உன் முகமே சரியில்லையே அப்படின்னு. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, அண்ணா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு அப்படின்னு. அப்போ நம்ம அருண் கேட்குறாரு, என்ன பிரச்சனை, ஐஸ்வர்யா என்ன பண்ணுனா அப்படின்னு. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, இது மாதிரி ஐஸ்வர்யா அண்ணி வீட்டில் வந்து அம்மா கிட்ட சொத்தை பிரித்து கேட்டிருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருண் வந்து ஷாக் ஆகுறாரு. நான் இதை பற்றி தான் ஏற்கனவே ஐஸ்வர்யா கிட்ட பேசிட்டேனே, ஏன் அவ திருந்தவே மாட்டாங்களா, சொத்துலேயே குறியாக இருக்காளே அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாரு, இது எல்லாத்துக்குமே காரணம் ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி தான். அவங்க தான் ஐஸ்வர்யா கிட்ட ஒன்று ஒன்றையும் சொல்லி எல்லாத்தையுமே அப்படி இழுத்து வச்சிருக்கிறாரு. அதுக்கு அருண் சொல்கிறாரு, நான் இதை பற்றி கண்டிப்பாக நான் ஐஸ்வர்யா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அண்ணியை வந்து அம்மா அடிச்சிட்டாங்க அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்கிறாரு, இன்னும் 2 கொடுத்துருந்தா கூட அவளுக்கு அறிவு வராது அப்படின்னு. இருங்க இப்போ போய்ட்டு நான் ஐஸ்வர்யா கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் நேராக ஐஸ்வர்யா பார்க்க போகிறாங்க. அப்போ நம்ம அருண் ஐஸ்வர்யா கிட்ட போய்ட்டு, ஐஸ்வர்யா நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்க, ஐஸ்வர்யா ராஜேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் அந்த அபிராமி உண்மையெல்லாம் சொல்லியிருப்பா, அதான் என் புருஷன் இவ்வளோ கோவமாக வராரு அப்படின்னு. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, அதான் உன் பக்கத்தில் நான் இருக்கேன்னே அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா நீ ஏதாவது சொல்லி தொலைஞ்சிடாத, என் மேலே இருக்க கோவத்தில் உன்னை எதுவும் அடிச்சிருவாரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அப்படியாடி அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாம்மா அவரை பற்றி உனக்கு இன்னும் தெரியலை. அதுக்கப்புறமா அருண் நேராக வந்து ஐஸ்வர்யா கிட்ட என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏங்க என்னாச்சு அப்படின்னு. இப்போ அருண் கேட்குறாரு, இங்கே பாரு, நீ எதுக்கு அம்மா அப்படி பேசுன, உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எதிர்த்து பேசுனதாவே இருக்கட்டும், உங்கள் அம்மா என்ன அடிச்சிட்டாங்க. அதுக்கு அருண் சொல்கிறாரு, உன்னை அடித்ததில் எந்த தப்பும் இல்லை, ஏன்னா நீ அப்படிப்பட்ட தப்பு பண்ணியிருக்க. அம்மா வந்து எவ்வளோ உன்னை மன்னிப்பாங்க, நீ எத்தனை காரியம் பண்ணியிருக்க. இப்போ தான் உங்கள் அம்மா வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க, இப்போ புதுசாக நீ வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்க. ஏன் என்னை எல்லாரும் அடுத்தடுத்து அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? பாத்தியா மீனாட்சி அண்ணி எவ்வளோ அமைதியாக இருக்காங்க, எதுவுமே சொல்லாமல், அவங்கள மாதிரி உன்னால் இருக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாரு அருண். அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், மீனாட்சி அண்ணி கார்த்திக்கிட்ட கையேந்தி நிற்கிறாங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்காக நான் வந்து யாருக்கிட்ட ஏன் கையேந்தி நிற்க முடியாது. நான் வந்து என் புருஷன் கூட தலை நிமிர்ந்து வாழணும், சந்தோஷமாக வாழணும், அதுக்காக தான் நான் போராடுறேன். இதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. அவங்கள மாதிரி இருந்தால் கடைசியில் நமக்கு ஒரு ரூபா கூட மிஞ்சாது. இதை கேட்டுட்டு அருண் சொல்கிறாரு, இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ ஏதாவது பேசினீங்கன்னா நான் செம்ம வெறியாயிருவேன் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எனக்கு இந்த குடும்பத்துலேருந்து சொத்து வேணும், அப்போ தான் நம்ம வந்து சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் வந்து சொத்து வேண்டாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அம்மா வந்து சொத்தை பூரா கார்த்தி பேரில் எழுதி வச்சுருவாங்க. இது வரைக்கும் இது எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்த அருண் ஒரு சமயத்தில் ஐஸ்வர்யாவை ஓங்கி அறிகிறாங்க. அப்போ ராஜேஸ்வரி வந்து, என்ன மாப்பிள்ளை இது, என் பொண்ணு வந்து முழுகாமல் இருக்கா, இந்த நேரத்தில் அவன் மேலே கை வைக்கிறீங்களே. அதுக்கு அருண் சொல்கிறார், இங்கே பாருங்கள், உங்களால் தான் நான் பொறுமையாக இருக்கேன். ஏற்கனவே நான் உங்களால் தலை குனிஞ்சு நிற்கிறேன். என் மாமியார்னு உங்களை சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. நீங்கள் மொதல் சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா வந்து இந்த வீட்டில் தான் இருப்பாங்க. ஓசியில் வந்து சோறு தின்னு இருக்காங்களே, அவங்கள மொதல் விரட்டி அடிங்க. அதுக்கு அருண் சொல்கிறார், இங்கே பாரு ஐஸ்வர்யா, நீ தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் உண்மையை தான் பேசுகிறேன். உண்மையை சொன்னாலே உங்களுக்கு பிடிக்காது. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.